பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இங்கு மற்றவர்களைப் போல பலவலா குலகுலா என்று பேச விரும்பவில்லை. ரத்த சுருக்கமாக பேசி உங்கள் மத்தியிலே விடைபெற ஆசைப்படுகின்றேன்.
ஹலோ வியூவர்ஸ், தீபாவளி வந்துருச்சு. பர்ச்சேசிங் பண்ணிட்டோம். இந்த பேக்கில் தான் இருக்குது. என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக வெடி தான் நிறைய ஆர்டர் போட்டேன், வந்துருச்சு. 2000க்கு வாங்கியிருக்கேன். உள்ளே என்னென்ன வெடி இருக்குங்கிறத நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாங்களா?
வாங்க வாங்க.
பை தேவி, இவங்க யாருன்னு என்னோட தங்கச்சி பசங்க.
ஏய் அடிக்க.
சரி, பிரித்து பார்த்துருவோமா?
வாங்க.
இதாங்க எங்கள் தோட்டம். எனக்கு ஃபேவரட் பர்சன்னா இந்த ரெண்டு பேர் தான். இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க இன்னைக்கு வரல. பிரிக்கலாமாடா?
நான் போய்க்கலாம்.
என்னடா ஒயர்லாம் கொடுத்துருக்காங்க. பாப்பாவோடது அது சார்ஜரு. தூக்கி போட்டு.
பேசலாமா?
எனக்கு ஆக்சுவலாக நான் குத்து மதிப்பாக தான் ஆர்டர் போட்டேன். இதுதான் வேணும்னு நினைக்கல. ஆர்டர் போட்டது வேற ஒருத்தன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஏ நவந்துக்கங்க. என்ன பேசல கேக்குது? ஐயோ ஐயோ, வா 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 வா.
இதெல்லாம் நம்ம ஆர்டர் போட்டது வந்துருச்சு. ஏய், இப்போ எடுத்து உள்ள போடலாம்டா.
இந்தப்பா.
ஒரு வழியாக வந்து இந்த வெடியெல்லாம் அடுக்கி வச்சாச்சு.
இந்தா.
என்னென்ன வெடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பு, இதில் வந்து 3 பாக்கெட் இருக்குது. அடுத்தது இது என்னது, சங்கு சக்கரத்தில் 2, அப்புறம் சாட்டையா, சாட்டையில் 2. இது என்னது, பெரிய சாட்டையா, இந்த பெரிய சாட்டையில் 3 வாங்கியிருக்கோம்.
சாட்டையில் 5. நிஜந்த துப்பாக்கி கொடு.
அடுத்தது இது என்னது, புஸ்வானமா,
புஸ்வானம். துப்பாக்கி கொடு.
ஆ புஸ்வான் 5.
இந்த புஸ்வானத்தில் 2 பாக்கெட் வாங்கியிருக்கோம்.
துப்பாக்கி.
ஆமாம்,
ஏய் சட்டை, துப்பாக்கி எடுத்து கொடு.
அதான்.
அடுத்து இது கம்பி மத்தாப்பு, இதில் வந்து ஒரு 10 பாக்கெட் வாங்கியாச்சு, 2 பண்டலு.
கம்மி ஒன்றும் இல்லை. அண்ணனுக்கு என்ன, எங்களுக்கு என்ன? முடிஞ்சு போச்சு. ஏய் சொட்டை,
அடுத்தது இது என்னடா அது, இதுவும் வந்து இப்படிதான் பொறி பொரியா.
ஏய் தரணியா,
ஆ போரி போரி.
ஏய் தரணியா, துப்பாக்கி எடுத்துக்குறா.
இது எத்தனை இருக்குது? 4 இருக்குது. 4 வாங்கியிருக்கோம்.
போட
அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்ன வெடிடா, டீலக்ஸு சிங்க வெடி,
ஏ புல்லட்டு புல்லட் அங்க இருக்கு பாரு.
ஒரே ஒரு வெடி.
இதில் வந்து 2 வாங்கியிருக்கோம். அடுத்து இது என்னது, ஜோக்கர் வெடியா.
இது வந்து இந்த வெடி.
இதில் 1 2 3 4, ஒரு பண்டலுங்க. எது கவுண்டிங்லாம், ஒரு பண்டல் வாங்கியிருக்கோம்.
இந்த
அடுத்து இது என்ன ஜூஸா, ஆப்பிள் டீலைட், இதில் 1 வாங்கியிருக்கோம்.
தூசு வெடி தூசு. அடுத்து என்ன இது?
அடுத்து ஆமாம், இதில் ஒரு 50க்கு பக்கமாக இருக்குது I think, அப்படி தான் நினைக்கிறேன்.
இதுக்கப்புறம் இந்த
அடுத்தது
குருவடி குருவடி.
2 குருவி வெட்டில் வந்து 3 5 5 7
இதாமே அது.
பண்டில் சொல்லு மாமா.
ஒரு 20க்கு பக்கமாக இருக்குங்க, அவ்வளோதான். அப்புறம் இந்த குருவி வெட்டில் ஒரு 50 இருக்குது, அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து 2 ரூபா நாங்கள் நானும் சரின்னு கொடுத்துட்டேன், வந்துருச்சு, அவ்வளோதான். அப்புறம் இந்த புல்லட்டு தான். இத்தனை வெடி இருந்தாலும் எனக்கு ஃபேவரட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்று தான்.
கேக்குதாப்பா?
இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னடா புல்லட்டை காணாமா?
கட்டணுங்கிறாங்க.
இந்த கன்னில் இந்த புல்லட்டை போட்டு
இல்லப்பா, இதுக்குதான்.
அம்மா வீடு எடுத்து போட்டு பிரிச்சிடலாம் முதலாம்.
இனிப்பே வெடிக்க வேண்டியது தான்.
அது தீபாவளிக்கு.
தீபாவளிக்கு பார்த்துக்கலாம், அன்னைக்கு வேணா வாங்கிக்கலாம்.
ஆமா ஆமா.
என்னதான் வெடி வெடிச்சாலுங்க இந்த சவுண்ட் இருக்கு பாருங்க, எனக்கு இதான் பிடிக்குமே. அதனால தான். என்னடா சொல்ற? ஆ
நைட்டு அடிக்கலாம் இந்த கம்பெனி பக்கம்.
ஆ
நைட்டு அடிக்கலாம் இந்த கம்பெனி.
சரி,
இதுவும் நைட்டு, இந்த எல்லாமே நைட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அன்பாக்சிங் முடிஞ்சிருச்சு. இனிமேல் நாங்கள் போயிட்டு இதெல்லாம் ஏதாவது வெடிச்சு செலிப்ரேட் பண்ண வேண்டியது தான். அங்கே ஒருத்தர் ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருக்கான், போய் என்னென்னு பார்க்கலாம். பாய்.
அப்படி வீடியோ கட்டுறாங்க உங்களுக்கு.
ஆ ஓகே.